பீகாரில் எதிரொலிக்குன்னா என்ன அங்கே இருக்கிற வாக்கு எண்பத்தோரு லட்சம் வாக்கை எடுத்துட்டீங்க வெளியில் அது அதிகபட்சமாக உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க திருப்பி ஒரு இருபத்தாயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் வங்கி கணக்கில் போட்டீங்க ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சிட்டு அதே இது இங்கே நடக்கும்னா எப்படி பத்தாயிரம் குடுப்பீங்களா எப்படி பதினஞ்சாயிரம் கொடுப்பீங்களா எப்படி சொல்லுது எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க இசையார் மூலமா பதியப்படல இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்தில் அதிகாரிடைய வாக்கு கோவை முதலையில் கல்விநீத்தி வந்து கோவை எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்குங்கிறீங்க ஏற்கலைங்கிறீங்களா இல்லை எனக்கு என்னுடைய என்னுடைய இதில் வந்து எங்களுடைய பார்வையில் வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமாக இல்லை பல மாநிலங்களில் அந்த மெட்ரோ இது வந்து தோற்றுருச்சு யார் சொன்ன யார் சொன்ன யார் சொன்னா அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து இல்ல பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில் பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு அதுபோக தானி இருக்குது போக உந்தூர்லி இருக்குது அது போக அரசு பேருந்து இருக்குது அப்போ அதில் போகிறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்கள் நீங்கள் எது வளர்ச்சின்னு சொல்லணும் எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில் பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்கே இந்த மெட்ரோவில் வேகமாக போகிறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்லேயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோவில் போகிறது தான் வளர்ச்சிமா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முந்நூறு குழந்தைய படிக்க வழி இல்லாமல் படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையினே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியாக இருக்குது மழைநீர் கழிவுநீர் வழிந்து ஓடாமல் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்குது நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்தில் மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் படுத்துக்கிறவா மெட்ரோ ட்ரெயினில் சொல்லி எதையா பேசுறது அதன் வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு நீ இங்கே சென்னை விமான நிலையத்தில் பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா தாமராஜ் பேரில் இருக்கிற துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்தி போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்கே போகிற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற இப்போ நீ ஃபிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போகிற ஃப்ளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் தான் முதலாளியோட தான் ஏற்கனவே தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு சொல் சொல்லுங்க என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேக்கிறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கி விடுறா இந்தியாவோடதா உலக வங்கி ஓடதா காமெ காமெடி பெயிண்ட் எதாவது பேச்சு எதாவது தெரிஞ்சு எதாவது தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி அந்த வளர்ச்சி வேணுமா போ போய் போராடி மெட்ரோ ரயிலில் நீ இனிமேல் தோணும் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா பேசு அழகாது பேச்சு வளர்ச்சிங்க யாரு நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் இருங்க எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துகிற கட்சி ஆட்சியாக இருக்குது

உனே இன்னிக்க இல்ல ரொம்ப நாளா பார்க்கறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிடுச்சு கேள்வி கேள்வியா கேள்வி நீ மரியாதை கேள்விலரா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி கேட்டிரானே போடா அளை மਾਇரே ஒரு பத்தர்க்கலை ஏ ஒரு மைக் ஏத்திட்டு கேமரா எடுத்துங்க பெரிய வெங்காயமேடா நீ ஆ இது மொஹரே போடா அளை மਾਇரே இல்லை நீங்கள் குளத்தூர்லேயே நாலாயிரத்தி எழுநூறு வாக்கு போலி வாக்கில் தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீத்தாராமன் நிதி அமைச்சர் சொல்வாங்க இது அப்போ இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சி எப்போ கண்டுபிடிச்சீங்க இன்னும் ரெண்டு மாதம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்போ அந்த வெற்றி செல்லாது நீங்கள் அறிவிக்க தயாராக இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்போ எஸ்ஐஆர் செயல்படுத்துகிற ஆட்சி யாரோட இப்ப கொட சொல்றீங்க கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டு வருது பிஜேபி தான் இது கூட்டணி வைக்க அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இதை வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போது நீங்கள் பூத்து லெவல் ஆஃபீஸர் ஒரு அலுவல ஒரு ஆஃபீஸராக போட்டிருங்க கட்சிக்கார் இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார் கவுன்சிலர் மாவட்ட செயலாளர்லாம் இதுக்கு போகிறாரு போகும்போது என்ன ஆகும் உங்க உங்கள் இல்லையோ அந்த ஓட்டை மீது அந்த ஓட்டெல்லாம் தூக்கி விட்டுருவி நடக்குமே நடக்காதா சொல்றீங்க நடக்குமே நடக்காதா சொல்றேன் இப்போ ஒரு வேளை போகிறீங்க அங்கே என்னோடய படமோ என் தலைவர் படமோ எங்கள் கொடியும் அங்கே இருந்தால் அந்த ஓட்டை வக்வெயலாக எடுத்து விட்டு இப்போ நீங்கள் போகும்போது தம்பி விஜய் படம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டையை எடுத்து விட்றாங்களா வச்சிருப்பாருங்க புரியல சத்தமுக்கு நீங்க ஒரு பத்து நாளைக்குள்ள அஞ்சு கோடி பேருக்கு இந்த எசைஆர் ஃபார் இந்த படிவத்தை கொடுத்துற முடியும்னா நாங்கள் சாதி வாரி கணக்கு எடுப்பு எடுக்க சொல்கிறோம்ல அதில் என்ன பத்து நாள் எடுக்க முடியிறவங்களால் அதையும் எடுக்க முடியாது நீங்கள் அதில் இருக்கிற குளறுபடியை நீங்கள் பார்க்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 வந்து கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்கள் கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதிப்பட்டியலாம் அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்கள் வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கிறீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்கள் தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு இதை பதிவு பண்ணி நாம் திருப்பி வந்து என் வாக்கை புதுப்பிக்க கால அவகாசம் இருக்குமான்னு இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை சரி பார்க்க வேண்டிய தேவை கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கணும் களை இருக்கு களையை மட்டும் தானே எடுக்கணும் மொத்த பயிரை அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கூப்பிட்டான் இது எப்படிப்பட்ட பைத்திய காரத்தன நீங்க வச்சு எப்படிப்பட்ட செயல் களையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரோ அதை நீக்கு ஓ இறந்தோருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம வாக்கு பட்டியல இருக்கா அதை நீக்கு அதான வேலை அதை விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யணும் அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்து என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையராக நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் கால விழுந்தாரோ அவர் தானே போய் வாழ்த்து என்ன பண்ணுவாங்க இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வு துறைலாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் தலையிடாதுன்னு சுதந்திரமா இயங்கும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா இயங்கும் நீட்னா நீட்டும் மடக்குனா மடக்கும் இப்போ நாளைக்கு நினைச்சா என் வீட்டில் என்ன ரைடு விடலாம் இன்கம் டேக்ஸ் ரைடு விடலாம் இடி ரைடு விடலாம் அப்படி தானே இருக்குது அப்போ தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்போது யாருக்கான யாருக்காக பேசும் யாருக்காக பேசும் அது அதெல்லாம் ரொம்ப நான் பேசிட்டேன் திருப்பி பேச முடியாது அந்த அவங்க போடுற முழக்கத்துக்கெல்லாம் நம்ம சொல்லணும்